வணக்கம். முதல் காணொளியில் நாம் நாட்டுப்புற பாடல்கள்னா என்னன்னு பார்த்தோம். நாட்டுப்புற பாடல்களில் பல வகையான மக்களோட மாடுகளும் சேர்ந்து நெல் களத்தில் வேலை செய்யுது அப்படின்றத பார்த்தோம். வடக்கத்தி மாடு, தெற்கத்தி மாடு, அதே போல் கிழக்கத்தி மாடு, மேற்கத்தி மாடுன்னு சொல்லிட்டு 4 வகையான மாடுகளும் சேர்ந்து வாரி வாரி மிதிக்கிறதையும் திரட்டி திரட்டி மிதிக்கிறதையும் பார்த்தோம். அதே போல் இன்னும் பல வகையான மாடுகளை நாட்டுப்புற பாடல்களில் அந்த மக்களோட சேர்ந்து வேலை செய்கிறத இந்த பாடல்களில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதை தான் நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது நாட்டிய குதிரை போல இந்த மாடுகள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா 4 காலில் மிதிக்குதாம். நாட்டிய குதிரை போல ஏலேலங்கடி லேலோ, 4 காலில் மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ. மாட்டுக்கு 4 கால் இருக்குன்றது தெரியும். அந்த 4 காலில் என்ன செய்தான், ஒவ்வொரு மாடும் நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லி உற்சாகத்தோட 4 காலில் மிதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. அதே போல் குள்ள மாடும் புள்ள மாடும் குதிச்சு குதிச்சு மிதிக்குதையா. குள்ள மாடு அப்படின்னா உயரத்தில் குறைவாக, அதாவது உயரம் குறைவாக இருக்கக்கூடிய மாடை குள்ள மாடுன்னு சொல்கிறாங்க. புள்ள மாடு அப்படின்னா இப்போதான் கன்று ஈன்றிருக்கு அப்படிப்பட்ட மாடுகள். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு பிரசவித்து இருக்கக்கூடிய அந்த மாடுகளும் கூட சின்னதாக அளவில் உயரம் குறைவாக இருக்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், அதே போல் இப்போதான் கன்றை ஈன்றிருக்கு அந்த மாடுகளும் கூட என்ன செய்யுது அப்படின்னா குள்ள மாடும் புள்ள மாடும் குதிச்சு குதிச்சு மிதிக்குதையா. பால் கொடுக்கிற பசுவும் கூட பைய பைய மிதிக்குதையா. அழகான வார்த்தை பைய பைய அப்படின்னா நம்ம எப்படி சொல்லுவோம், மெதுவாகன்னு சொல்லுவோம். அப்படி அந்த ஈன்றிருக்கிற கன்று ஈன்றிருக்கிற பசுவும் கூட எப்படி மிதிக்குது அப்படின்னா பைய பைய மெதுவாக மிதிக்குது. பால் கொடுக்கிற பசுவும் அங்கே வேலை செய்யுது, புள்ள மாடும் வேலை செய்யுது, புள்ள மாடும் வேலை செய்யுது. பல்வேறு திசைகள்லேருந்து வந்திருக்கக்கூடிய மாடுகளும் அந்த இடத்துல மக்களோட சேர்ந்து அந்த நெற்களத்தில் வேலை செய்யுது அப்படின்றத பார்க்குறோம். அதே போல் பல்லு போடாத காலக்கண்ணும் பால் மறந்த கிடா கண்ணும் பறந்து பறந்து மிதிக்குதையா, பறந்து பறந்து மிதிக்குதையா. பறந்து அப்படின்னா நமக்கு சொல்லியிருக்கக்கூடியது என்ன, பறவைகள் தான் பறக்கும். இது என்ன மாடுகளை பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வேகமாக அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அதாவது மாடுகள் எல்லாமே பல்லு போடாத காலக்கண்ணும் பால் மறந்த கிடாக்கண்ணும். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. பால் மறந்த கிடாக்கண்ணு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் கண்ணுக்கு பால் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் புல் வைக்கோல் தண்ணி இப்படியே காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய கிடா கண்ணும் சரி, இன்னும் பல்லு முளைக்காமல் இருக்கக்கூடிய காலக்கண்ணும் சரி, நம்ம என்னென்ன மாடுகள் எல்லாம் வளர்க்குறோமோ அது எல்லா மாடுகளுமே அந்த நெற்களத்தில் வேலை செய்யுது அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதோட நம்மளுடைய தமிழர் பாரம்பரியத்தில் நம்மளுடைய உணர்வுகளாக இருக்கக்கூடிய மாடுகளை என்னென்ன வகையான மாடுகள் அந்த காலத்தில் இருந்தது அப்படின்றத பதிவு செய்யவும் செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாடுகள் அப்படின்னாலே செல்வம்ன்ற பொருளை குறிக்கக்கூடியது தான். மாடுகள் உழைக்கக்கூடிய ஒரு உன்னத உள்ளங்களாக இருக்குது.
உழைக்கக்கூடிய அந்த மாடுகள் உண்மையாக இருக்குது. யாருக்கு உண்மையாக இருக்குது அப்படின்னா அந்த முதலாளிக்கு உண்மையாக இருக்குது. அதே போல் இந்த மக்களும் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாடுகளோடு சேர்ந்து உழைக்கிறாங்க. மாடை மட்டுமே உழைக்க வச்சுட்டு இவங்க யாரும் தனியாக சும்மா உட்காரல. அதனால இந்த மாடுகளுடைய உழைப்பை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல்களில் பல வகையான மாடுகளையும் வரிசைப்படுத்தி சொல்லிட்டே வராங்க. எல்லா மாடும் சேர்ந்து தானும் ஏகமாக தான் மிதிக்குதையா. வடக்கத்துலேருந்து வந்த மாடு, தெற்கத்துலேருந்து வந்த மாடு, நான்கு வகையான திசைகள்லேருந்து வந்த மாடு, பல்லு முளைக்காத காலக்கண்ணு, அதே போல் பால் குடி மறந்த கிடாக்கண்ணு, இன்னும் சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லா வகையான மாடுகளும் ஒவ்வொரு வகையிலையும் ஒன்று ஒன்றும் சேர்ந்து எல்லாமே ஒரே மாதிரி ஏகமாத்தான் அப்படின்னா ஒரே மாதிரி இந்த நெல்லெல்லாம் எங்கே போய் சேரணும், வீடு போய் சேரணும். நெல் வேற உமி வேற தனித்தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கொள்கையோட ஏகமாக மிதிக்குது, ஒரே மாதிரி எல்லா மாடுகளும் வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கால் படமும் கதிரு பூரா கழலுதையா மணிமணியா. எப்படியா இந்த மாடுகளுடைய கால்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கனமானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய குழாம்புன்னு சொல்லுவோம். அந்த கால் குழம்பு அப்படிங்கிறது ரொம்ப கனமானதாக இருக்கும். அந்த கால் குழம்புகள் அந்த நெல் மணியில் பட பட என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மணியும் தனித்தனியாக கழண்டு அரிசி வேறையா உமி வேறையா பிரிஞ்சு வருது. அப்படியே மணிமணியாக அந்த நெல் என்ன ஆகுதுன்னா அந்த வைக்கோல்லேருந்து பிரிஞ்சு தனித்தனியாக ஆகுது. இதை தான் அழகாக சொல்லியிருக்காங்க. நெல் வேற வைக்கோல் வேற நல்லா இருக்கு பார்க்க பார்க்க, வயிற்று பசி மாட்டுக்கெல்லாம் வைக்கோலோட போகுதையா, ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் ஆளுக்கு ஒரு மரக்கா நெல். நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வயிற்று பசியோடு இருக்கக்கூடிய மாடுகளுக்கெல்லாம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா வைக்கோலை கொடுக்குறாங்க. எல்லா மாடுகளும் சேர்ந்து உழைக்குது. உழைத்த மாடுகளுக்கு வைக்கோலை இந்த இடத்துல பசி ஆறுறதுக்காக கொடுக்குறாங்க. அதே போல் மக்களுக்கு ஒவ்வொரு வகையான கூலிகளையும் கொடுக்குறாங்க. அதுலேயும் ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் கூலி கொடுக்கக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. இதை பற்றி நாம் அடுத்த காணொலியில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.